Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. தமிழ்நாட்டில் எல்லா கட்சிகளுமே வந்து எம்பி தேர்தலுக்கு ஆயத்தமாகி வருகிறாங்க. தீவிரமாக வந்து தங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு கட்டளையிட்டு என்னென்ன பூத்தில் என்னென்ன விஷயங்கள் வந்து பண்ணணும், இங்கே என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா தொகுதி வாரியாக பக்காவான டேட்டாவோட யாரை நிறுத்தணும், என்ன செல்வாக்கு இருக்குது, இவருக்கு பணபலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலந்து ஆலோசிச்சுட்டு எல்லா கட்சிகளுமே திமுக, அண்ணா திமுக, நாம் தமிழர், பாஜக எல்லா கட்சிகளுமே வந்து தொடர்ந்து ரெடி பண்ணிட்டு வராங்க. ஆனால் அதே வேளையில் தற்போது திமுக தலைமையிடம் இரண்டு கட்சிகள் வந்து ஒரே ஒரு தொகுதியை குறிவைத்து காய் நகர்த்தி வர்றாங்க. அந்த ரெண்டு கட்சிகளுமே வந்து அதே தொகுதி எங்களுக்கு வேணும், எங்களுக்கு அங்கே செல்வாக்கு மிக்க தொகுதியாக இருக்குது, எப்படியாவது வந்து நாங்கள் வின் பண்ணுவோம், தயவுசெய்து எங்களுக்கு தான் ஒதுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சிபிஎம் சொல்ல, ஒரு பக்கம் கமலின் மக்கள் நீதி மய்யம் சொல்ல, திமுக தலைமை கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்குது, யாருக்கு கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தொகுதி எந்த பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்படும் கோவை. கோவை பார்லிமெண்ட் தொகுதியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரியும், இங்கு கம்யூனிஸ்டுகள் ஒரு வலுவான வாக்கு வங்கியை வந்து வச்சுருக்காங்க. அதற்கு மெயின் காரணம் வந்து இங்கு தொழிற்சாலைகள் மற்றும் தொழிலாளர்கள் நிறைந்த ஒரு பகுதியாக வந்து கோவை பார்லிமெண்ட் தொகுதி வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதற்கு அடுத்த லெவலில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே அதிமுக ஒரு பெரும் வாக்கு வங்கியை வைத்திருக்கக்கூடிய ஒரு தொகுதி. குறிப்பாக திமுகவுக்கு ஒரு டஃபஸ்டான ஒரு தொகுதியாக இருக்குது கோவை பார்லிமெண்ட். ஏன் அப்படின்னா 2014 ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமேலு நின்னாங்க, கணேஷ்குமார் அப்படிங்கிறவர் நிறுத்தினாங்க. ஆனால் பெரும்பாலான வாக்குகளை வந்து அவங்களால வாங்க முடியல, தோத்துட்டாங்க. ஆனால் அதன் பிறகு 2019 வலுவான கூட்டணி அமைத்தார் ஸ்டாலின். இங்கே வந்து தங்கள் கூட்டணியில் இடம்பெற்ற மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த PR Natarajan அவர்களுக்கு வந்து வாய்ப்பை வந்து வழங்கினாங்க. அவர் வந்து இரண்டாவது முறையாக அங்கே வந்து எம்பியாக வந்து கடந்த முறை வந்து ஜெயிச்சிருந்தார். ஒரு பெருவரியான வாக்குகளை வந்து வாங்கியிருந்தார். இதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்தியாவிலேயே பாஜகவை வீழ்த்திய ஒரே கம்யூனிஸ்ட் அப்படிங்கிற பெருமையை வந்து PR Natarajan அவர்கள் வந்து அப்போது பெற்றிருந்தார். ஸோ இதையெல்லாமே தாண்டி ஏன் கமலின் மக்கள் நீதி மய்யமும் இந்த தொகுதியை குறி வைக்குது அப்படின்னா, கோவை மாவட்டத்தில் கமலோட மக்கள் நீதி மய்யம் கட்சியை வந்து ஒரு ஓரளவு வாக்கு வங்கியும் ஒரு நல்ல செல்வாக்கு மிக்க கட்சியாகவும் இன்னைக்கு வந்து வளர்ந்துட்டு வருது. ஸோ அந்த ஒரு மாவட்டத்தில் ஸோ அதன் காரணமாக எங்களுக்கு வந்து ரெண்டு முறை அவங்க வந்து தேர்தல் சந்திச்சிருக்கோம். 2019 நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் 2021 சட்டமன்ற தேர்தல், இரு பொது தேர்தல் அவங்க அங்கே வந்து சந்தித்தோம். ஸோ எங்களுக்கு கணிசமான வாக்கு வங்கியை வந்து வாங்கியிருக்கோம். kamal அவர்களே கோவை தெற்கு சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வானதி சீனிவாசன் அவரிடம் வந்து தோற்றார். ஆனால் இரண்டாம் இடம் வந்தார். ஒரு 1000 இது மாதிரியான வாக்குகளில் தான் வந்து தோற்று போனார். உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். ஆனால் நிறைய பேர் அந்த எலெக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாவது kamal ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ட்விட்டு அப்புறமேல வந்து Facebookல எல்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஸோ இது எல்லாமே தாண்டி இங்கே முக்கியமாக திமுக தலைமைக்கு என்ன நெருக்கடியாக இருக்குது அப்படின்னா, கோவை மாவட்ட உடன்பிறப்புகளை கூப்பிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து நிர்வாகிகள் கூட்டத்தை எல்லாம் வந்து நடத்தியிருக்கிறாரு திமுகவின் இளைஞரணி செயலாளர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போது அங்கே பேசிய முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உடன்பிறப்புகள் எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, தயவுசெய்து நீங்கள் வந்து இந்த முறை கூட்டணிக்கு வந்து கோவை தொகுதியை வந்து ஒதுக்காதீங்க. ஏற்கனவே 2021 சட்டமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகளும் நம்ம கையில் இல்லை. அதன் பிறகு நடந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் செந்தில் பாலாஜி பொறுப்பாளராக நியமிக்கப்பட்ட பிறகு நமக்கு பல கணிசமான இடங்கள் எல்லாமே வந்து கிடைச்சிது. அங்கே கொஞ்சம் உள்ளாட்சியில் கொஞ்சம் வலுவாக இருக்கிறோம், எல்லாருமே நல்ல ஒரு பொறுப்பில் இருக்கோம். ஸோ மக்கள் பிரதிநிதியாக வந்து செயல்படுறோம், மக்கள்கிட்ட பிரச்சனையை போய் கேட்குறோம். ஆனால் இந்த முறை தலைமை வந்து தயவு செய்து கூட்டணிக்கு யாருக்குமே கொடுக்காம கோயம்புத்தூரில் நாமளே களம் காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல நிர்வாகிகளும் உடன்பிறப்புகளும் வந்து சொல்லியிருக்காங்க உதயநிதி கிட்ட. இதை கேட்ட உதயநிதி, KN Nehru, மற்ற முக்கிய நிர்வாகிகள் எல்லாமே வந்து சரி ஆலோசிக்கிறோம் அப்படிங்கிற இதில் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, உதயநிதி இன்னும் கூட ஒரு விஷயத்தை வந்து கோவை உடன்பிறப்புகள்கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, நம்ம நிற்கலாம், ஒருவேளை கூட்டணி கூட ஒதுக்கலாம், ஆனால் எதாக இருந்தாலும் தலைமை வந்து முடிவு செய்யும், ஆனால் நீங்கள் வந்து தேர்தல் வேலையை இப்போயே போய் பாருங்கள் அப்படிங்கிற இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்குற பட்சத்தில் திமுக சார்பில் வந்து எம்பி தேர்தலுக்கு போட்டியிட திமுகவின் கோவை வடக்கு மாவட்ட திமுக செயலாளர் இருக்கக்கூடிய தொண்டாமுத்தூர் ரவி அவர்கள் முயற்சித்து வருவதாக ஒரு தகவல் வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, அதற்கு அடுத்ததாக கோவை மத்திய மாநகர மாவட்ட கழக செயலாளர் நா கார்த்தி அவர் வந்து முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சிங்காநல்லூரில் இருந்தார். ஸோ அவரும் வந்து எம்பிக்கு கொஞ்சம் காய் நகர்த்தி வருவதாக ஒரு கூடுதல் தகவல். அதற்கு அடுத்ததாக முன்னாள் அமைச்சர் பொங்கலூர் பழனிசாமி அவருடைய மகனும் சீட்டுக்கு வந்து காய் நகர்த்தி வருவதாக ஒரு தகவல். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் நீதி மையத்திலிருந்து விலகி தற்போது திமுகவில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய டாக்டர் மகேந்திரன் அவர்களும் இந்த தொகுதியை வந்து குறிவைத்து காய் நகர்த்தி வருவதாக ஒரு தகவல். இது மட்டும் இல்லாமல் ஏன் மகேந்திரன் வந்து இந்த தொகுதியை குறிவைக்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தின் சார்பில் போட்டியிட்டு கிட்டத்தட்ட 1,45,000 வாக்குகள் வந்து தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி அங்கே வந்து வாங்கியிருந்தார். ஸோ இந்த முறை அவர் வந்து திமுகவினுடைய உதயசூரியன் சின்னத்தில் நின்னார் அப்படின்னா நிச்சயமாக வெற்றி கனியை பறித்து விடலாம் அப்படிங்கிற ரீதியிலும் வந்து அவர் சார்ந்த ஆதரவாளர்கள் எல்லாமே தெரிவிக்கிறாங்க. ஸோ இதையும் தலைமை வந்து ரொம்பவே நோட் பண்ணுது. ஸோ மகேந்திரன் அவர்கள் கோயம்புத்தூரில் நிற்க போறாரா அல்லது பொள்ளாச்சியில் நிற்க போறாரா அப்படிங்கிறத இன்னும் சில வாரங்களில் வந்து தெரிஞ்சிடும். ஆனால் அதை தாண்டி சிபிஎம் வந்து ரொம்பவே வந்து பிடிவாதமாக இருக்காங்க. விட்டு தர முடியாதுங்க இந்த தொகுதியை, எங்களுக்கு வந்து வலிமைமிக்க ஒரு வாக்கு வங்கி இருக்கக்கூடிய தொகுதி கோவை பாராளுமன்ற தொகுதி. அப்படி இருக்கிறப்ப எப்படி நாங்கள் வந்து கோவையை வந்து விட்டு கொடுக்கறது? பல முறை கம்யூனிஸ்ட் கட்சி ஜெயிச்ச ஒரு இடம், அதை நாங்கள் விட்டு தர முடியாதுங்க அப்படிங்கிற ரீதியில் சிபிஎம் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்காக ஸ்டாலின் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸோ அவங்க கேட்கறதுல ஒரு நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் யோசித்தாலும் கூட கட்சியினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். மேற்கு மண்டலத்தில் வீக்காக இருக்கக்கூடிய திமுகவை மேலும் ஒரு பூஸ்டப்பாக அங்கே வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஆளை நிறுத்தி கட்சியை வளர்க்கணும் அப்படின்னா அங்கே முக்கியமான பொறுப்பாளர்கள் வந்து தேவைப்படுறாங்க. ஸோ 10 எம்எல்ஏவும் தோத்தது இல்லாமல் எம்பிலையும் நம்ம கோட்டை விட்டுறக்கூடாது அப்படிங்கிற ரீதியிலையும் ஸ்டாலின் அவர்கள் வந்து யோசிக்கிறாரு. ஆனால் இதை தாண்டி கமலோட மக்கள் நீதி மய்யம் வந்து ஈரோடு கிழக்கு தொகுதியிலே வந்து EVKS Elangovan அவர்களை வந்து ஆதரித்து பிரச்சாரம்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அப்படி பார்க்குறப்ப இந்தியா கூட்டணியில் அவர் நிச்சயமாக அங்கம் வகிக்க போகிறார் அப்படிங்கிற ஒரு தகவல் கிட்டத்தட்ட உறுதியாக போகுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் 2 தொகுதி எங்களுக்கு கொடுங்க, ஒன்று தென் சென்னை இல்லைனா கோவை அப்படிங்கிற ரீதியில் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அதையெல்லாமே தாண்டி திமுக சீனியர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு தொகுதி தர்றோங்க, அது உங்களுக்கு வந்து நீங்கள் நின்னா ஜெயிக்கிற மாதிரி ஒரு தொகுதியை தரோம், அதில் மட்டும் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு kamal அவரிடம் சொல்லியிருப்பதாகவும் ஒரு கூடுதல் தகவல். ஸோ அப்படி நம்ம பார்க்குறப்ப kamal அவர்கள் கோவையை விட்டு தரக்கூடாது, அதை எப்படியாவது நம்ம வாங்கி வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரும் நினைக்கிறாரு. ஸோ ஏன் அப்படின்னா நிறையா தொகுதிகளை வந்து பார்த்திங்கன்னா சட்டமன்ற தேர்தலே அந்த கோவை மாவட்டத்தில் பல தொகுதிகளை டெபாசிட் வாங்கியிருந்தாங்க மக்கள் நீதி மய்யம். ஸோ வலுவான வாக்கு வங்கி இருக்கிற ஒரு இடத்த ஏன் வந்து வேறொரு கட்சிக்கு வந்து கொடுக்கணும், அதை நாம் வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக ஜெயிச்சு டெல்லிக்கு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுலையும் kamal வந்து இருக்கிறாரு. ஸோ அவருடைய கனவு வந்து பலிக்குமா? அதே சமயம் இல்லை சிபிஎம் வந்து கமலுக்கெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, நாங்கள் தான் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிடிவாதமாக அவங்களும் இருக்கிறாங்க. இதை எல்லாமே பார்த்து கொண்டிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் என்ன முடிவெடுக்க போகிறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கட்சி வாரியாக எந்தெந்த கட்சிகள் வந்து எவ்வளோ வாக்குகள் வாங்கியிருந்தாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கடந்த முறை 2019 நாடாளுமன்ற தேர்தலில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த PR Natarajan அவர்கள் 5,71,150 வாக்குகள் வாங்கி வெற்றி பெற்றிருக்கிறார். அதற்கு அடுத்ததாக இரண்டாம் இடம் வந்து பாஜகவை சேர்ந்த இன்றைய ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக இருக்கக்கூடிய CP Radhakrishnan அவர்கள் 3,92,000 வாக்குகள் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அதற்கு அடுத்ததாக மூன்றாம் இடத்தில் மக்கள் நீதி மய்யத்தைச் சேர்ந்த ஆர் மகேந்திரன் அவர்கள் 1,40,104 வாக்குகள் வாங்கி மூன்றாம் இடம் வந்து பெற்றிருந்தார். அதற்கு அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் சார்பில் போட்டியிட்ட கல்யாண சுந்தரம் அவர் வந்து இன்னைக்கு அதிமுகவின் செய்தி தொடர்பாளராக வந்திருக்கிறார். ஸோ அவர் வந்து அப்போ 60,519 வாக்குகள் வாங்கி நான்காம் இடம் வந்து பெற்றிருந்தார். ஸோ கோவை வந்து ஒரு முக்கியமான தொகுதி, அது மட்டும் இல்லாமல் ஒரு பணம் குளிக்கக்கூடிய ஒரு தொகுதி. ஸோ இந்த தொகுதியை குறிவைத்து பல்வேறு கட்சிகள் வந்து காய் நகர்த்தி வருகிறார்கள். ஸோ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் அங்கே களம் காண போகுது அப்படிங்கிறது வந்து ஃபுல்லாகவே தெரியுது. ஏன் அப்படின்னா SP Velumani அவர்களுடைய சொந்த மாவட்டம், ஸோ சொந்த செல்வாக்கு எல்லாமே இருக்குது. ஸோ நிச்சயமாக அவங்க வந்து அதிமுகவும் வலுவான வாக்கு வங்கியை வச்சிருக்கு. ஸோ திமுக ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை நிறுத்தினாங்க அப்படின்னா நிச்சயமாக ஜெயிக்கக்கூடிய ஒரு தொகுதியாகவும் தான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய கட்சிகள் அங்கே போட்டியிட்டு அதிமுகவின் SP Velumani கோட்டையை வந்து தகர்க்குமா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.